நாட்டு நலன் கருதியே பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியிருந்த நிலையில் குடும்ப நலன் கருதியே அவர் கூட்டணி அமைத்திருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam காட்டமாக விமர்சித்துள்ளார்.
நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி தொடர, தமிழ்நாட்டில் மாற்றங்கள் வர நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
இன்னொருத்தர் தேசியமும் தமிழும். இப்பதான் அவருக்கு தேசியம் தெரியுது பொழுது. தேசியமும் இல்லை, தமிழும் இல்லை, ஒன்றும் கிடையாது. வெறும் குடும்பம், குடும்பம்தான். டப்பு மணி, வேற ஒன்றும் கிடையாது. ஆக அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கி விட்டது. சிலர் செய்த தவறுகள், சிலர் மேல் இருக்கிற கோபம், அது நம்மளை பாதிச்சது. இப்ப அது இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.